அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அமாவாசை நிகழ்கிறதுங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது 2024வது வருடத்தினுடைய கடைசி அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசையில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவான் அப்படிங்கிறவர், சனி பகவான் மற்றும் புதன் பகவான் இவங்க இரண்டு பேரும் உருவாக்கக்கூடிய அந்த யோகம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தென்படும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் அமாவாசை தினத்தன்று கிரக நிலையில ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்கள் என்னென்ன விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது, அந்த 3 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் உயர்வும் இருக்கணும் அப்படின்னா நவ கிரகங்கள் அப்படிங்கிறதுல சில கிரகங்கள் நமக்கு சாதகமான நிலையில இருக்கணும். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான், குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் போன்றவர்கள் நமக்கு சாதகமான நிலைகளில் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய சாதகமற்ற நிலைகளை கூட இவர்கள் சரி செய்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களினுடைய இளவரசர் அப்படின்னு அழைக்கப்படுபவர் புதன் பகவான். அதே போல நீதிமான், நீதியின் கடவுளாக கருதப்படுபவர் அப்படின்னு சொன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவான், அதே போல சுக்கிர பகவான். ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் உச்சத்துல இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அதே போல குரு பகவானினுடைய பார்வை நம்ம மேலே பட்டது அப்படின்னாலும் நம்மளுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படும். இப்படி சுப கிரகங்களாக அமையக்கூடிய கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, பெயர்ச்சி போன்றவை அமாவாசை தினத்துல நிகழ்கிறது அப்படின்னும் போது அன்றைய தினத்துல இருந்து இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா நாம முதல்ல பார்க்க போற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம், இந்த 2025வது வருடத்தினுடைய ஆரம்பம் அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதாவது அமாவாசை தினம் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி நிகழ்கிறது. டிசம்பர் 30ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய காலத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு மிக மிக சாதகமான நிலைகளையும் ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களினுடைய ஆசீர்வாதத்தை பெறப்போகிறாங்க. சூரிய பகவான், புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் போன்ற கிரகங்களினுடைய சுப யோகம் மேஷராசி அன்பர்களுக்கு பல நன்மைகளை தரப்போகிறது. அதிலும் அமாவாசை தினத்தன்று இந்த கிரகங்களினுடைய நகர்வு இருக்க பெரு கிரக அமைப்புகள் சுபங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு கூடுதலான பலன்கள் கிடைக்கப்பெற வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா அவர்களினுடைய பொருளாதார சூழல் மேம்பட்டு காணப்படும். அவர்கள் விரும்பிய வேலை கிடைக்க வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. எதிர்பாராத வழிகளில் லாபம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அவர்களினுடைய கடந்த கால கடன் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தோம் அப்படின்னா தற்போது முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய படிப்புல அதிக கவனத்தை செலுத்துவாங்க. உறவினர்கள் மூலமாக பல்வேறு நிதி உதவிகள் கிடைக்கப்பெறுவாங்க. புதிய வியாபாரம் தொடங்க நினைக்கிறவங்க தற்போது அதற்கான முயற்சிகள்ல தாராளமாக இறங்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பலன்களை மேஷராசி அன்பர்களுக்கு அமாவாசை தினத்திற்கு பிறகு நிகழக்கூடிய ஒவ்வொரு காலத்திலையும் அவர்களுக்கு கூடுதலான அதிர்ஷ்டங்களும் சிறப்புகளும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அமாவாசைக்கு பிறகு கிரக அமைப்பின் படி பார்த்தோம் அப்படின்னா 2024வது வருடத்துல முடிக்க முடியாத பல விஷயங்களை அடுத்து வரக்கூடிய காலங்களை வெற்றிகரமாக சாதகமாக முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் விரும்பிய துறையில வேலையில சேர மகர ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வேலையில அவர்களினுடைய செயல்திறன் வெகுவாக பாராட்டப்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுனால அவர்களினுடைய மரியாதை அதிகரித்து காணப்படும். இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய குடும்பத்தின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டிற்கு பல விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்துவீங்க. அவர்களினுடைய நீண்ட கால கனவுகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேற ஆரம்பிச்சிடும். அவர்களின் வாழ்க்கையில இருந்த நிதி பிரச்சனைகள் மொத்தமாக மறைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வியாபாரம் தொழில் செய்யறவங்க பல புதிய வாடிக்கையாளர்களை பெறுவாங்க. புதிய பொறுப்புகளை ஏற்கவும் நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். அவர்களினுடைய அனைத்து முயற்சிகள்லையும் குடும்பத்தினரினுடைய ஆதரவு பரிபூரணமாகவே இருக்கப்பெறும். கடவுளினுடைய அனுக்கிரகங்களும் அவர்களுக்கு கிடைக்கப்பெற கூடுதலான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது எதிர்வர காலங்களில் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் ராஜ யோகங்களையும் கொண்டு வரும். அவர்கள் வாழ்க்கையில சந்தித்த அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் கடன் பிரச்சனைகளும் பொருளாதார நெருக்கடிகளும் ஒவ்வொன்றாக முழுமையாக மறைந்து அவர்களுடைய வாழ்க்கையில சுபிக்ஷம் நிலைகளும் அப்படின்னு சொல்லலாம். மங்களகரமான நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள் போன்றவை அடுக்கடுக்காக வீட்டில் நடைபெறும். எதெல்லாம் அவர்களுக்கு தட்டி போனதோ, கை நழுவி போனதோ, எதெல்லாம் அவர்களை விட்டு விலகி சென்றதோ அது எல்லாமே ஒவ்வொன்றா இனி சேர ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணுங்க. அதே மாதிரி அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய யோகமும் இந்த காலகட்டத்தில் காத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நன்மைகளை பல வகைகளில் பார்த்தீங்கன்னா நன்மைகளும் யோகங்களும் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரர்கள் அலுவலகத்தில் பெரிய அளவில் முன்னேற்றத்தை இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சென்று வேலை செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தங்களுடைய வருமானத்தை பல வழிகளில் அவர்கள் உயர்த்தி கொள்வாங்க. புதிய முதலீடுகள் அவர்களுக்கு எதிர்பாராத லாபத்தை கொடுக்கும். அவர்களின் அனைத்து முயற்சிகளுக்கும் நற்பலன்கள் கிடைக்க பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தற்போதைய இந்த காலகட்டம் இருக்க பெறப்போகிறது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதன் மூலமா அவர்கள் தங்களின் திறமைகளை வளர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களினுடைய நிதி ரீதியான பொருளாதார வளர்ச்சி அதிக அளவில் முன்னேற்றத்தை காணும். நீங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இருந்து வந்த மந்தத்தன்மை நீங்கும், வளர்ச்சி தடைப்பட்ட வளர்ச்சி நீங்கி அமோகமான வளர்ச்சியும் ரெட்டிப்பு லாபத்துடன் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் வீட்டிற்கு தேவையான அனைத்து வித பொருட்களையும், மின்னணு மின் சாதன பொருட்கள், மனைவிக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பீங்க. பிள்ளைகள் விருப்பப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அவர்களுக்கு பூர்த்தி பண்ணுவீங்க. இதனால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டிப்பு லாபமாகும். அது மட்டும் இல்லாமல் திடீர் சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை உங்களுக்கு கிடைக்கப்பெறதுனால வங்கி கணக்கு, வங்கி சேமிப்பு கணிசமாக உயர ஆரம்பிக்கும். சேமிப்பில் அதிக கவனத்தையும் செலுத்துவீங்க. மூதாதையர்களினுடைய சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலத்தில் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வீடு, கட்டிடம், சொத்து, சுகம், அப்படி இல்லைன்னா புதிய வீட்டிற்கு குடிபுகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு மாறுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமோகமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க.